ஆன்மீக அன்பு உறவுகளே, என்னுடைய சிஷ்யமார்களே, குருமார்களே, பொதுமக்களின் பார்வையே, தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு சக்தி வாய்ந்த கன்னிக்கோழி முட்டை. கன்னிக்கோழி முட்டை, நாட்டுக்கோழி இருக்கு இல்லையா, அதில் கன்னிக்கோழியாக இருக்கக்கூடிய முட்டை பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு முட்டை. இந்த கன்னிக்கோழி முட்டையை வைத்து நாம் நினைத்ததை சாதித்து கொள்ளக்கூடிய அசகர்ம பிரயோகம் நிறையவே இருக்கிறது. அதாவது கன்னிக்கோழி முட்டையை வைத்து ஒருவனை எதிரியை துவம்சம் செய்ய, எதிரியை படாத பாடுபடுத்த, அல்லது ஆண் பெண் விஷயத்திற்கான ஏவல் விடுவதற்கான சூட்சும முறை மிகப்பெரிய அளவிலே பூஜை புனஸ்காரம் செய்து மாரண வேலை, வித்வேஷன வேலை, ஸ்தம்பன வேலை செய்வதற்கெல்லாம் அரிதாக இந்த நீங்கள் கிடைக்கக்கூடிய இந்த கன்னிக்கோழி முட்டையை வைத்து மிகப்பெரிய அளவிலே நீங்கள் சாதித்து கொள்ளலாம். இந்த கன்னிக்கோழி முட்டையிலே நீங்கள் என்ன பிரயோகம் செய்கிறீர்களோ அதற்கான எந்திரத்தை வரைந்து எந்திரத்தின் அடியிலே எதிரனுடைய பெயரும் மேலாக உங்களுடைய பெயரும் எதிரனுடைய பொருட்கள் துணி, முடி, காலடி மண், உதிரம் அல்லது மலஜலமண் இப்படி எதையாவது வைத்து நீங்கள் எதிரியை நண்பனாக்குவதோ, எதிரியை அழிப்பதோ, எதிரியை முடக்குவதோ, எதிரியை மாரணம் செய்வதோ, விரும்பிய ஆண் பெண்ணை சேர்ப்பதோ, காம பிரயோகம் செய்வதோ, ஏவல் பிரயோகம் செய்வதோ, இப்படி அனைத்து விதமான பிரயோக முறைகளும் இந்த நீங்கள் கன்னிக்கோழி முட்டையிலே செய்யலாம். சரி, கன்னிக்கோழி முட்டையில தான் செய்ய முடியுமா? கருங்கோழி முட்டையிலும் செய்யலாம். கன்னிக்கோழி முட்டை நூறு சதவீதம் என்றால் ஆயிரம் மடங்கு சக்தி வாய்ந்தது கருங்கோழி முட்டை. இப் இந்த கருங்கோழி முட்டையை வைத்து ஒரு மனிதனை, ஒரு ஜீவனை அடியோடு அழிக்கலாம். வாழ்க்கையிலே நல்ல விதமான செயல்களுக்கும் பயன்படுத்தலாம், ஏவல் முறைகளுக்கும் பயன்படுத்தலாம். வெப்ப ஏற்பட்ட கன்னிக்கோழி முட்டை தான் இது. இப்படி நீட்டாக இருக்குதுன்னா இது வந்து சேவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் கன்னிக்கோழியாய் முட்டை இடுகிற இந்த முட்டை சேவல் முட்டை என்றால் இன்னும் அதீதமான ஒரு பலன் உண்டு. ஆகவே அன்பு மாணவர்களே, சிஷ்யமார்களே, இந்த கன்னிக்கோழி முட்டையை வைத்து எப்படி எந்த விதமான மந்திரம் சொல்லி இதிலே எழுதக்கூடிய சக்கரங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பிரயோகமான சக்கரங்கள் இருக்குதுங்க. இப்போ ஆண் பெண் விஷயத்திற்கு ஏவல் விடுவதென்றால் அசுத்த ஆவியாக இருக்கக்கூடிய துஷ்ட சக்தியை வைத்து அதனுடைய சக்கரத்தை இதிலே வரைந்து உங்களுடைய மூச்சுக்காற்றை அதிலே பிரயோகித்து மந்திரம் சொல்லி எதிரினுடைய யாரை விரும்புகிறோமோ அவர்களுடைய வீட்டு சுவற்றிலோ அடித்து விடலாம், வீட்டு வாசலில் புதைத்து விடலாம், அல்லது மயானத்தில் புதைத்து விடலாம், அல்லது காளி கோயிலில் புதைக்கலாம், எல்லையிலே இருக்கக்கூடிய தெய்வ தேவாதிகளுடைய ஆலயத்தில் புதைக்கலாம், எட்டி மரத்தின் கீழ் புதைக்கலாம். இப்படி நிறைய சூட்சும முறை, ரகசிய முறைகள்லாம் இருக்குது. எளிதான முறையிலே செலவு கம்மியாக ஆனால் பலன் அதிகமான முறையில் ஏவல் முறைகள் மாந்திரிகம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள் என்னுடைய அன்பு மாணவர்களே. பிரபஞ்ச சக்தியும் உங்கள் பிராணனும் ஒன்று. பிரபஞ்ச சக்தி என் எப்படி இயங்குகிறதோ, பிரபஞ்ச சக்தி எப்படி நம்மை இயக்குகிறதோ, அதுபோல் உங்களுடைய பிராண சக்தியும் இதிலே உள்ளடங்கும். பிராணனும் பிரபஞ்ச சக்தியும் அதீதமான சக்தி கொண்டவை. அதை வைத்து தான் நாம் இயங்குகிறோம். ஆகவே என் அன்பு மாணவர்களே, சரி, கோழி முட்டை வச்சு தான் பயன்படுத்த முடியுமா? இல்லை, பறவைகளினுடைய முட்டை, குறிப்பாக அந்த ஆள்காட்டி குருவி முட்டை ரொம்ப ஒரு சக்தி அதீதமானது. வசிய முறைக்காக இருந்தாலும் சரி, ஏவல் முறைக்காக இருந்தாலும் சரி, அப்படி நிறைய. ஏன்னா இது கரு இல்லையா, கருவை வைத்து செய்கிறோம். இதுவும் ஒரு கருமுறை தான். இதிலே வரையக்கூடிய அஷ்டகர்மத்திற்கான எட்டு விதமான எந்திரங்களையும் நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்புவேன். எட்டு விதமான மந்திரங்களையும் உங்களுக்கு அனுப்புவேன். பிரயோகக்கூடிய கால நேரங்களையும் குறித்து கொடுப்பேன். பயன்பெற்று கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையுங்கள். உங்களுடைய இந்த சூட்சும முறைகளெல்லாம் தெரிந்து கொண்டு மிக சிறப்பாக வாழ என்னுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய பால் முனீஸ்வரனும் என்னை ஆட்டுவிக்கிற அன்னை மயானக்காரனுடைய அருளால் உங்களை அழைக்கிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.